வலிவடக்கிலுள்ள சுமார் இரண்டாயிரத்து நானூறுக்கும் மேற்பட்ட ஏக்கர் காணிகளை விடுவிக்குமாறு கோரி யாழ்ப்பாண மாவட்ட அரசாங்க அதிபரிடம் குறித்த தரப்பினர் மகஜர் ஒன்றையும் கையளித்தனர். வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவினர் பங்கேற்ற இந்த சந்திப்பு யாழ் மாவட்ட செயலகத்தில் நடைபெற்றது.
இந்த மயிலொட்டி மீள்குடியேற்ற சங்கத்தினர் ஏற்கனவே இந்த வர்த்தமானி அறிவித்தல் மூலம் காணிகள் சுவீகரிக்கப்பட்டிருக்கின்ற தன்மையை வெளிக்காட்டி அதனை வர்த்தமானி அறிவித்தலிருந்து நீக்குவதற்குரிய நடவடிக்கையை மேற்கொள்ளுமாறு எங்களிடத்திலே கோரிக்கை முன்வைத்திருக்கின்றார்கள். மீள்குடியேற்றம் தொடர்பாக யாழ்ப்பாணம் மாவட்டத்தினுடைய முழுமையான நிலவரம் தொடர்பாக விரைவிலே ஜனாதிபதியினுடைய செயலாளருக்கு, பாதுகாப்பு அமைச்சினுடைய செயலாளருக்கு முழுமையான அறிக்கை ஒன்றை அனுப்புவதற்குரிய ஏற்பாடுகளை நாங்கள் தற்போது மேற்கொண்டிருக்கின்றோம்.
குறித்த தரப்பினர் யாழ்ப்பாணத்தில் ஊடக சந்திப்பொன்றையும் நடத்தினர்.
அந்த வகை.
விடப்பட்ட ஆறாயிரத்தி முந்நூறு ஏக்கர் காணியிலே இன்னும் ரெண்டாயிரத்தி நானூறு ஏக்கர் ரெண்டாயிரத்தி எண்ணூறு ஏக்கர் இன்னும் விடா விடுபடாமல் இருக்கிறது. அந்த விடுபட்ட மிகுதி காணியும் அரச காணியாகவே இருக்கிறது. அந்த வர்த்தகமானி அறிவித்தல் சட்டபூர்வமாக விடுவிக்கப்படும் வரைக்கும் அந்த காணி அவ்வளவுமே அரச காணியாகத்தான் இருக்கும். ஆகவே அந்த வர்த்தகமானி அறிவித்தல் கட்டாயம் விடுவிக்கப்பட வேணும். அதற்காக அரசு அதிகாரிகள் சரி, ஜனாதிபதி செயலகம் சரி, சாதகமான பதிலை எங்களுக்கு தர வேண்டும் என மிகவும் தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறோம்.
இன்று வரைக்கும் அந்த காணிகள் எதுவும் விடுவிக்கப்பட்டாலும் சட்ட ரீதியாக இன்னும் விடு விடுவிக்கப்படவில்லை என்பதை நாங்கள் ஆணித்தரமாக அவருக்கு எடுத்துரைச்சோம். அதே போல நாங்கள் இன்று நாங்கள் மாவட்ட செயலாளரை சந்தித்தோம். மாவட்ட செயலாளருக்கும் நாங்கள் தெரியப்படுத்தினோம், இந்த காணி இன்று வரைக்கும் மக்களுடைய காணி அவரிடம் கேட்டபோது ஏறக்குறைய ரெண்டாயிரத்தி ஐநூறு ஏக்கர் காணி இன்னும் விடுதலை செய்ய வேண்டியிருந்ததாக அவர் தெரியப்படுத்தினார். அதே நேரத்தில் நாங்கள் தெல்லிப்பளை டிஎஸ்ஓபிஸுக்கு ஆர்டிஏ போட்டோம். அதில் ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி எட்டு ஏக்கர் காணி இன்னும் விடுவிக்க வேணுமென்றதை அவங்க தெரியப்படுத்தியிருந்தால் நான் தனக்கு ஒரு மூன்று கிழமை கேட்டிருக்கிறார். தாங்கள் இது தொடர்பாக உடனடியாக ஜனாதிபதி செயலகத்துக்கு மேலதிகமாக அனுப்பி வைப்பதாக முழு தகவல்களையும் அப்போ நான் கேட்டிருந்தேன்.